Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவமதிப்பு பேச்சு அமித்ஷாவை கண்டித்து விசிகவினர் தாராபுரம் அண்ணா சிலை அருகே ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரை அவமதித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து விசிக கிழக்கு முன்னாள் மாவட்ட செயலாளர் நா. தமிழ்முத்து தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விசிகவினர் கையில் அம்பேத்கரின் திருவுருவப் படத்தை ஏந்தி அண்ணா சிலை அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த சட்டமேதை புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும், அவர் பதவி விலக வலியுறுத்தியும், ஒன்றிய பாஜக ஆளும் அரசை கண்டித்தும் கோஷமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னிலை முத்தமிழ் வேந்தன், மாநில துணை செயலாளர், தொகுதி செயலாளர் சுடர்வளவன், நகர செயலாளர் க. செந்தில்குமார், ஒன்றிய செயலாளர் தனபால், ஓவியர் அணி மாவட்ட அமைப்பாளர் மோகன்ராஜ் மற்றும் தொகுதி துணை செயலாளர் அறிவழகன், நகர பொருளாளர் கரிகாலன், நகர துணை செயலாளர் இ. ராச உதயகுமார், மாவட்ட அமைப்பாளர் ரங்கநாதன், திருநாவுக்கரசு, ராவணன் என்ற சுப்பிரமணியம், பொறியாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் மணிகண்டன், அலங்கியம் ரவி, காளிமுத்து, மகுடீஸ்வரன், சதீஷ்குமார், சிவபாலன், அர்ஜுனன், ஜெயக்குமார், ராஜா, அருண், சரவணன், முருகன், சின்ராஜ், காட்டப்பன், முருகவேல், நாச்சிமுத்து, ராஜேஷ், ஆட்டோ சுரேஷ், ஆட்டோ ரகு, தேவேந்திரன், கார்த்திக், சிரஞ்சீவி, லட்சுமணன், பழனி, வழக்கறிஞர் ஜெயக்குமார், சத்தியப்பிரியன் மற்றும் திராவிடர் கழக தோழர்கள் வழக்கறிஞர் சக்திவேல், சின்னப்பராஜ், நகர செயலாளர் சித்திக், ஓவிய ஆசிரியர் முருகேசன் மற்றும் கட்சி தோழர்கள் கலந்து கொண்டனர்.